ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வெந்தயக்கீரை கூட்டு எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ரொம்பவே ஈஸியாக செஞ்சிடலாம். கசப்பு கொஞ்சம் கூட இருக்காது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இதுக்கு ஒரு பேனில் ஒரு கப் அளவுக்கு சிறுபருப்பு எடுத்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு மஞ்சத்தூள் போட்டு தண்ணி ஊற்றி இந்த மாதிரி வேக வச்சுக்கோங்க. இது வேகிறதுக்குள்ளே நம்ம இன்னொரு பேனில் கொஞ்சமாக பூண்டு, ஒரு வெங்காயம், ஒரு தக்காளி இந்த மாதிரி கட் பண்ணி சேர்த்துட்டு இது கூட நம்ம வாஷ் பண்ணி வச்சுருக்க வெந்தயக்கீரையை அதில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு கொஞ்சமாக மஞ்சத்தூள், தேவையான அளவு தண்ணி கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். சேர்த்து இது கூட காரத்துக்கு 2 பச்சை மிளகா சேர்த்து நல்லா இதை வேக வச்சுக்கோங்க. கீரை எப்பவுமே வேக வைக்கும் போது மூடி போட்டு வேக வைக்கக்கூடாது. இதே மாதிரி நல்லா கலந்து விட்டு இந்த கீரை, வெங்காயம், தக்காளி, பூண்டு இதெல்லாம் நல்லா வெந்துருச்சான்னு செக் பண்ணிக்கோங்க. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஆற வச்சுக்கலாம். அதுக்குள்ளே நம்ம இந்த பருப்பு வந்து இங்கே நல்லாவே வெந்திருக்கும். இது வெந்துருச்சான்னு மட்டும் செக் பண்ணால் போதும், மசிக்கக்கூடாது. அப்போ வந்து பார்க்குறதுக்கு நல்லா இருக்காது. நல்லா வெந்துருச்சான்னு செக் பண்ணி ஆஃப் பண்ணி எடுத்து வச்சுருங்க. இப்போது இந்த கீரை, வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகா, பூண்டு இது எல்லாத்தையும் வந்து சாப்பரில் சேர்த்து நான் லைட்டாக சாப் பண்ண மாதிரி கட் பண்ணிக்க போகிறேன். நீங்கள் மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு பல்ஸ் மோடில் எடுத்துக்கோங்க. ரொம்ப பேஸ்ட் மாதிரி அரைக்கக்கூடாது, பல்ஸ் மோடில் எடுத்தாலே போதும். அப்போ தான் உங்களுக்கு பார்க்குறதுக்கு அழகாக இருக்கும். இப்போ பாருங்கள் கீரை எப்படி இருக்குன்னு. ரொம்ப கடைஞ்ச மாதிரியும் இல்லை, ரொம்ப பெருசு பெருசாகவும் இல்லை, அழகாக இப்போ கட்டான மாதிரி இருக்குது. இதை வந்து நம்ம வேக வச்சு வச்சுருக்கோம்ல சிறுபருப்பு, அது கூட சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க. லைட்டாக கலந்தால் போதும். அந்த கீரையும் பருப்பும் சேர்ந்தா போதும். ரொம்ப கலந்து அந்த பருப்பெல்லாம் வந்து மசிச்சிடக்கூடாது. இப்போ இதில் வந்து நம்ம தாளித்து கொட்டிடலாம். அதுக்கு கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் சூடானதுக்கப்புறமா கடுகு, சீரகம், கொஞ்சமாக பூண்டு, கருவேப்பிலை சேர்த்து கொஞ்சமாக பெருங்காயமும் சேர்த்துக்கோங்க. அதுதான் வந்து நல்லா வாசனையாக இருக்கும். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி பூண்டு பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதக்கிடுங்க. இது கூடவே வந்து காஞ்ச மிளகா சேர்த்து தாளிச்சிங்கன்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். நான் வந்து மறந்துட்டேன், அதனால் லாஸ்ட்டில் சேர்த்து அதை நல்லா வறுத்து எல்லாம் ஒன்றா சேர்த்துட்டு இப்போ இதை வந்து நம்ம கீரையில் சேர்த்துடலாம். சேர்த்து கலந்து விட்டு இறக்குனா நம்மளோட வெந்தயக்கீரை கூட்டு ரொம்ப சூப்பராக ரெடி ஆகிடும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.